டெல்லியில் டேங்கர் லாரி மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படும் நிலையில் தண்ணீர் தட்டுப்பாடு காரணமாக லாரி மீது ஏறி மக்கள் குடிநீரை எடுக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது.
டெல்லியில் கடும் வெப்பத்தின் காரணமாக குடிநீர் தட்டுப்பாடு வெகுவாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் கோவிந்தபுரி உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீர் பற்றாக்குறையை சமாளிக்க அரசு சார்பில் டேங்கர் லாரி மூலம் குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. தண்ணீர் லாரி வந்த நிலையில் அப்பகுதி மக்கள் போட்டி போட்டுக் கொண்டு லாரியின் மீது ஏறி தண்ணீர் பிடித்தனர். சில பகுதிகளில் ஒரு நாளைக்கு ஒரு டேங்கர் லாரி மட்டுமே அனுப்பப்படுவதால் நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருந்து குடிநீர் பிடித்துச் செல்கின்றனர். இதனிடையே டெல்லியில் தண்ணீர் வீணாவதை தடுக்க நீர்வாரியம் தலைமையில் குழு அமைத்து கண்காணிக்க உத்தரவிட்டுள்ள அரசு தண்ணீரை வீணாக்கினால் இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் எனவும் எச்சரித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.